விடுதலை டூ திரைப்படம் வெற்றிமாறும் இயக்கத்தில் ஏற்கனவே விடுதலை ஒன் பற்றி ஏற்கனவே பேசியிருக்கிறோம் அதில் இருக்கிற விமர்சனங்கள் குறித்து நீங்கள் சொல்லிருக்கீங்க இப்போ விடுதலை இரண்டு வெளியாகி ஒரு அரசியல் களத்தில் ஒரு விவாத பொருளாக அது இருக்குது எப்படி பார்க்குறீங்க படத்தை ஆக்சுவலாக அது விடுதலை மூணு முதல் விடுதலை வந்து ரஜினிகாந்த் சிவாஜியில் நடிச்சு ரிலீஸ் ஆச்சு அதுதான் வருச்சு ஒரிஜினல் விடுதலை ஆனால் அந்த கதைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறதுனால முதல்ல வந்த விடுதலை ஒன்று விடுதலை ரெண்டுன்னு வருது தமிழ் சினிமாவுக்கு டைட்டில் பார்த்திங்கன்னா விடுதலை மூணு இது முதல் படத்தை பற்றி நான் படம் வந்தப்போ பேசியிருந்தேன் நம்ம விடுதலை ஒன்று குறித்து இப்போ நம்மளும் பேசியிருந்தோம் அதை பற்றி இது ரெண்டாவது போயில் தாமதமாக தான் பார்த்தோம் வேலை இருந்ததுனால பார்க்க முடியல இந்த படம் வந்து பல மாதிரி அந்த படம் மாதிரியே போலீஸ்காரோட ஃப்ளாஷ்பேக் போலீஸ்கார் இருந்து தான் கதை சொல்லப்படுது இது படம் ஓப்பனிங்கில் வந்து ஒரு போலீஸ்காரோட பிளாஷ்பேக் அவங்க அம்மாவுக்கு கடிதம் சொல்லுது அதுக்குள்ள இன்னொரு பிளாஷ்பேக் போலீஸ்காரர் அவர் வாழ்க்கை சொல்றாரு ரெண்டு ஒரு பிளாஷ்பேக் போட்டு போகுது இதுல போலீஸ்காரர் இவரை பத்தி சிறப்பாக ஒரு கதை ரெண்டாவது பிளாஷ்பேக் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த புரட்சியாளர் ஆவர பெருமாள் வாத்தியார் வந்து போலீஸ்காரங்களை வந்து கம்யூனிஸ்டாக மாற்றுறதுக்கு கதை சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னு கதை போகுது இந்த ரெண்டு முறையுமே இந்த மாதிரி எனக்கு கண்டென்ட்டுக்கு பொருத்தமாக இல்லைன்னு நான் போனவரையும் பேசியிருந்தேன் இங்கே போலீஸ் இவ்வளோ கதை சொல்வது அப்படிங்கிறது பொருத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம் போன வரையும் பேசியிருந்தோம் இதில் வந்து அவர் வந்து படம் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் காட்டுக்குள்ளே போய் அவங்க போகிறா வரா மாதிரி இடம் வழி தெரியாமல் வழி தெரியாமல் போகிறாங்கல்ல அந்த ஏன் வழி தெரியாமல் வழி தெரியாமல் சுற்றி சுற்றி வராங்க அப்படின்னா இவர் கதை சொல்லி முடியணும் இந்த ஃபிளாஷ்பாக் சொல்லி முடிக்கணும்ல அதனால நிறைய இடங்களில் போகிறாங்க பிளாக்காக ஆகிறாங்க திரும்பி வராங்கன்னு காட்டுறதுனால அந்த லென்த்தான பயணத்தை சொல்வதற்கு வழி தெரியாமல் போய் முட்டு சிந்தனை திரும்பி வந்துட்டாங்க அதில் ஒரு சுவாரஸ்யமாக நிகழ்காலத்தில் நடக்கிற விஷயத்தை சொல்லிட்டு போகணுங்கிறதுக்காக கொண்டு வராங்க இப்போ புரட்சிக்கிற விஷயம் அதெல்லாம் பேசினாலும் கூட படத்துக்குள்ளார போகும்போது எம்ஜிஆர் படத்தில் வர மாதிரி ஒரு ஓப்பனிங் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தொழிலாளர்களுக்காக போராடுகிறவர் ஆனால் முதலாளி பொண்ணை லவ் பண்ணுவார் இது பழக்கமான பல படங்கள் எம்ஜிஆர் படங்களில் பார்த்துருக்குறோம் முதலாளி பொண்ணு பயங்கரமான தொழிலாளர் உறுதியாக ஒருத்தர் இருப்பார் அவர் பொண்ணு தொழிலாளருக்கு ஆதரவாக இருக்கிற இவருக்கு இவரை லவ் பண்ணோம் இவரோட போட அப்புறம் வீட்டை விட்டு வந்துடும் அப்படிங்கிற அந்த கண்டென்ட் தான் ஆனால் இதில் ஒருபடி மேலே என்ன போயிருக்குன்னா அந்த பெண் வந்து இவர் மாதிரி ஒரு புரட்சிகர குணாம்சத்தோடு அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று அந்த கேரக்டர் வந்து எம்ஜிஆர் படத்தில் வர கதாநாயகன் மாதிரி தான் கொண்டு வராங்க நிறைய அதில் அந்த டைலாக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சுருக்காங்கல்ல அது எப்படி உங்களுக்கு பணக்கார பொண்ணு மேலே காதல் வருது அப்படின்னு ஒரு கேள்வி வருது போலீஸ்காரே கேட்குறாங்க அது ஒரு பதில் சொல்கிறார்ல ஆமாம் ஆமாம் பணக்கார பொண்ணு மேலே மட்டும் சினிமாவில் காதல் வருது சிவப்பாவது இருக்கணும் அவங்க ஊரில் இருக்கிற கதாபாத்திரம் எல்லாம் வந்து எந்த படம் எடுத்தாலும் அசுரன் எடுத்தாலும் எந்த படம் எடுத்தாலும் கதாநாயகனை கருப்பா காட்டுறது ஒரு பின்தங்கி அடையாளத்தில் காட்டுறது உடுக்கப்பட்ட அடையாளத்தை காட்டுறதுன்னு வரும் ஆனால் கதாநாயகி காட்டும் போது கூட அவங்க வந்து கேரளா மும்பை மகாராஷ்டிரா குஜராத்ல இருந்தால் கதாநாயகியை கொண்டு வருவாங்க இல்லை அப்படி பார்த்தா விடுதலை ஒன்றில் அது இல்லை இல்லை இல்ல சூரியன் அசுரன்ல இருந்திருக்கிறாங்க அந்த மதம் இருந்துருக்கிறாங்க சொல்ற அந்த கலர் கொண்டு வராங்க அந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படி அதில் நீங்க இவ்வளோ டீட்டெயில்ஸ் மத்தத்தில் காட்டும் போது ஒரு கதாநாயகியாக கிராமத்தில் இருக்கிற ஒரு வசதியாக கொடுத்துருக்க ஒரு பெண்ணு அறுபதுகளிலையே வந்து அவங்க அம்மா அந்த அம்மா வந்து ஹேர்கட் இது அந்த பருவத்தை ட்ரிம் அது பாருங்க புருவத்தை ட்ரிம் பண்ணியிருக்கிறாங்கங்கிறது ஒன்று அதுக்கப்புறம் முடி வளர்ந்ததுக்கு பிற்பாடு முன்னால் சுருள் முடி விட்டுருக்குறாங்கங்கிறதெல்லாம் அறுபதுகளில் ஏது அந்த டீட்டெயில் பார்க்கணும்ல முடியல மதத்துக்குலாம் டீட்டெயில் பார்க்குறீங்கல்ல அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கதாநாயகி எம்ஜிஆர் படம் மாதிரி சிவப்பாக காட்டணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் வரும்போது அப்போ நீங்கள் வந்து புதுசாக ஒரு பெண்ணை கொண்டு வந்து அவங்க புருவத்தை ட்ரிம் பண்ணாத பெண் நடிகை நீங்கள் பிடிக்கிறது கஷ்டம் முடியாது அப்போ அந்த புருவத்தை நடிகைகளுக்கே உரிய இது ஒரு புருவா ட்ரிம் பண்ணது அதுக்கப்புறம் முடி வளர்ந்த பிறகு சுருள் முடி முன்னால் தொங்குறதுங்கிறோட அது வந்து பொருந்தில் பார்க்கும்போது நமக்கு பண்ணது சொல்கிறேன் ஆமாம் அது இருக்குல்ல அதுதான் சொல்கிறேன் இவங்க கதாநாயகிய தேடுறாங்க கதாபாத்திரத்தை தேடுறவரத்தை விடவும் அப்போ விஜய் சேதுபதியை நீ அதே மாதிரி காட்டுறீங்க டவுஸ் இல்லாமல் காட்டுறீங்க அம்மனமா காட்டுறீங்க அழுக்கா காட்டுறீங்க எல்லாம் காட்டுறீங்க அந்த சூழல்லே அந்த பெண் மட்டும் உங்களுக்கு வேற ஒரு கலரில் இருக்கணும்னா நீங்கள் வழக்கமான அந்த சினிமாவில் பார்க்குற செவப்பாக இருக்கிற பெண்ணு தான் சரியா இருக்கும்னு அந்த கண்ணோட்டங்கள் அது இந்த படத்துலேயும் இருக்குது இந்த படத்தில் நான் சொன்ன மாதிரி எம்ஜிஆர் விஷயத்துல இல்லாம என்ன ஒரு விஷயம்னா இந்த பெண் வந்து ரொம்ப தீவிரமான புரட்சிகர குணாசமாகவும் மார்க்சியல் இனியத்தில் ரொம்ப படித்தவர்கள் அவங்க குடும்பத்துக்கு வெளியே அவங்க குடும்பத்துக்கு எதிராகவும் செயல்படுறாங்கிறது ஒண்ணு இன்னொரு கட்டமா என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க அழுத்தொழிப்புக்கு போறாங்க அழுத்தொழிப்புக்கு போகும்போது இவங்க அப்பாவே அவங்க வந்து கொலை செய்கிற மாதிரி ஒரு காட்சி வருது இவங்க திருமணம் முடிச்சுக்கிறாங்க வரும்போது இந்த அம்மா வந்து ஒருபடி இவருக்கு மேல போய் சொல்லுது அப்பா விட்டுட்டு பையன் சும்மா இருப்பானோ இவங்களோட மோசமான ரெண்டு பேர் சேர்த்து பண்ணிருக்கேன் அந்த அம்மா சொல்லுதுங்கிறது இவரை தாண்டிய தன் குடும்பத்து உறுப்பினரே படுகொலை செய்யறதுக்கு அரசியல் ரீதியாக சொல்ற அளவுக்கு ஒரு நேர்மையான அரசியல் கொண்ட பெண்ணா காட்டப்படுது இறங்கிடுது எம்ஜிஆர் அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு தெரியல நீ வெளியே போடுற இன்னும் நீ மக்களை நம்புறியா நினைக்கிறியா நம்ம அருமையில இருக்கிறோம் கஷ்டப்படுறோம் உனக்கு புரியவே மாட்டேங்குது வாடகை வீட்டில் காசு கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி ஒரு புரட்சிக்கிற பெண்ணாக தன் அப்பாவையும் தன் அண்ணனையுமே கொலை சொன்ன ஒரு பெண்ணு வீட்டு வாடகை கிடைக்கல பைஸ் கட்ட முடியல பின்னால மாறுறதுக்கு பாருங்க அது ரொம்ப செயற்கையான ஒரு தன்னோட்டமா இருக்குது அந்த கதாது ஆனாலும் அரசியல் எனக்கு புரியுதுன்றது அது வேற அது இவரை விட தாண்டி அவங்க அப்பா அம்மா அவங்க அண்ணனையும் படுகொலை செய்ய சொன்ன பெண் அவங்க இவரோட பயணத்துல போவே இல்லையே போல அடித்தொழிப்பு அவங்களுக்கு உடன்பாடு இருக்குது சொல்லல அந்த பெண் குடும்ப பராமரிப்புல எல்லா பெண்களுமே ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அவங்க அரசியலுக்கே வரல வீட்டு வாடகை காட்டில் நீ எப்போ போயிட்டு வருவ அப்படின்னு வழக்கமா அரசியல் கண்ணோட்டு பின்பகுதியில் முன்பகுதியில் அவங்க அறிமுகமாகும் போது வரி குண்ட நிலக்கலா இருந்தான் அவன் கூட அந்த பொண்ணை இவருக்கு வளர்த்திருக்கான் ஆனதுக்கு கொண்டாடிய அந்த பெண் வந்து கீழே இறங்கி ஒரு ஒரு சராசரி குடும்ப பெண் மாறிடுறாங்க அப்படிங்கிற அந்த கண்ணோட டைரக்டர் பார்க்க தவறி இருக்கிறான்னு தோணுது கதை சொல்லுற முறை இருக்குல்ல நடந்த சம்பவத்தை சொல்றது தான் நம்ம பார்க்குறோம் சூரிய கொஞ்சம் சொல்றாரு நடக்கும்போது அதாவது இவர் வரும்போது கைது பண்ணி கொண்டு போகும்போது சம்பவத்தை சூரி சொல்றாரு கைதுக்கு முன்னால் இவர் எப்படி மாறினாரு அப்படிங்கிற கதையை போலீஸ்காரங்க கிட்ட தான் சொல்றாரு இவங்களை அதை கட்டி வச்சு லாடம் கட்டி உண்மையை சொல்லணும்னு கேட்பாங்க இல்ல அந்த பிரச்சனையும் அவர் இல்லை இவரையே சொல்லிருக்காரு சுவாரஸ்யமா எப்பா நான் கதை சொல்றேன் கேளுங்கன்னு போலீஸ்காரன் உண்மையை சொல்றியா இல்லையா நடக்கிறத வேறன்னு சொல்லி தான் உண்மையை சொல்ல வைப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லலை இவர் வாடான்னு சொல்றாரு அந்த உயரதிகாரி வாய்ப்புக்கிட்டு வாயா சும்மா இல்ல இல்ல நான் சொல்லுவேன் அப்படின்னு எந்த வழியில் எதுவும் இல்லாமல் அவர் வந்து ஹீரோ அடக்குமுறை ஒடுக்குமுறையாக இருக்கிற தலைமுறை வாழ்க்கையை போலீஸ்காரருக்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த மாதிரிலாம் இருந்தா அப்படிலாம் பண்ணுங்கிறது அது கொஞ்சம் வேடிக்கையா இருக்கு போலீஸ்காரங்க எந்த அடியும் எல்லாம் வேடாயும் அவன் கதை அப்படிங்கிறது சொன்னாலும் கூட அது வந்து இப்போ ஜெயமோகன் எழுந்த அதெல்லாம் புரட்சிகர குராம்சத்துக்கு ஒரு சங்கி கிட்ட இருந்து கதை எடுத்தாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் கதை எடுக்கல ஒன்று கருத்து எடுத்தாங்கன்னு வச்சுங்க ஏன்னா போன விடுதலை படம் போது முடிக்கும் போது அப்படிதான் சொன்னேன் இந்த படத்துல எல்லாம் சொல்லிட்டு இந்த கதையை வந்து ஜெயமோகன் கிட்ட வந்து எடுத்து பேசுறாரு ஜெயமோகன் வந்து சங்கியிலேயே நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மிக மோசமான சங்கிகள் எல்லாரையும் விட மோசமான ஒரு சங்கியா இருக்கிறாரு அவர் பெரியார் அம்பேத்கர் மட்டுக்குள்ளே இஸ்லாமியர்களுக்கு கடுமையாக பேசுகிறது இலக்கிய தளத்தில் மிக மோசமாக பேசுறது படுகொலை செய்யப்பட்ட சங்கீதா படுகொலை செய்யப்பட்ட எல்லாம் நியாயப்படுத்தி அது அவர்கிட்ட உங்கள் கதை எடுக்கலாம்னு தோணுது பார்த்தீங்களா அது சொல்றேன் அந்த கதை அதுதான் இது எப்படி உங்களுக்கு தோணுது ஒரு சினிமாவில இவ்வளவு சங்கியா இருக்குன்னு எச் ராஜா கிட்ட ஒரு நல்ல கதை இருந்தா கூட நீங்க செய்வீங்களா அப்படின்னு எனக்கு அந்த படத்துல நான் கேட்டு இந்த கதை என்னவா எடுக்கப்படுறாங்க இவங்க இடம் இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு ஆள் கிட்ட இருந்து ஒருத்தவன் அவன் எந்த வருமானம் கதை எழுதுவாங்க இப்ப போலீஸ் போலீஸ் வீவில வர்றது குறித்து அவ ஜெயமோகன் கண்ணோட்டமா இருக்கலாம் நான் கதை படிச்சது இல்லை அப்ப அவன் வருமான எழுதுவான் அதை நீங்க எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுது பாத்தீங்களா நல்ல வேற அவன் இந்த மாதிரியான போலீஸ் வீவில இந்த மாதிரி ஏதோ கதை சொல்ல முயற்சி எடுத்து ஏதோ சங்கி கதை சொல்லியிருந்தேன் அதை எடுத்திருந்தார் அதை நான் அதை எழுதியிருந்தேன் இந்த படத்துல போன விடுதலை ஒண்ணுல சொல்லியிருந்தேன் இந்த படத்துல கொடூரமா பெண்களை ரொம்ப மோசமா நடத்துறாரு காவல்துறை அதிகாரி அவ்வளவு பெண்கள் நிர்வாகப்படுத்தி சித்திரவதைப்படுத்துறான் அந்த நல்ல கதை எழுதுவான் அவங்ககிட்ட பெண் விடுதலை குறித்து ஒரு நல்ல கதை இருந்தால் அதை கூட வாங்கி படம் எடுப்பார் போல கொச்சிமாறுன்னு அந்த படத்துல நான் சொல்லியிருந்தேன் அப்போ நீங்க ஒரு தேர்ந்தெடுப்பதற்கு சரியான நபரை சேர்ந்து செயல்படணுங்கிறது அரசியல் கண்ணோட்டத்தில் முக்கியமான நம்ம கருதுகிறோம் சரி அரசியல் என்ன அதை கண்ணோட்டத்தை அதெல்லாம் வர்றதுக்கு இந்த காரணம்னு சொல்றாருன்னா போர்க்களத்தில் மகாபாரதத்துல போர்க்களத்தில் சண்டையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்லும் போது சண்டை வேணும் சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னதுதான் பகவத் கீதை நியாயப்படுத்துல சொந்தக்காரன் அவன் கிடையாதுன்னு சொல்லி இந்த சண்டையை போடு சண்டையை போடுன்னு சொல்லி போர்க்களத்துல அவன் சொன்னான் அதேதான் இவர் என்ன பண்றாரு போலீஸுக்கு இவங்களுக்கு கடுமையான துப்பாக்கி சென்றான்னு இருக்கும் போது இவர் சண்டை வேணான்னு ஒரு கீதோ உபதேசம் பண்றாரு சண்டலகானோழார் நம்மெல்லாம் ஒத்துமையாக போயிடலாம் எல்லாம் இறந்து போயிடுவீங்கன்னு இந்த கீதா உபதேசம் சொல்றாருங்கிறது ஒன்று இன்னொன்று பல பேர் இந்த படம் வந்து ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை வலியுறுத்தி சொல்லுது அல்லது மற்ற அரசியல் கண்ணோட்டத்தை விமர்சனம் பண்ணி சொல்லுது சிபிஎம் விமர்சனம் பண்ணுறது அப்படிலாம் அந்த படம் எதுவுமே இல்லை இன்னும் போனா இந்த படத்தில் சொல்லப்பட்ட ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை ஜஸ்டிஃபை பண்ணில்லை ஆயுதம் தாங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிற அவரையே இது சரியில்லைன்னு சொல்ல வைக்கிற படமாக தான் படம் எடுத்து சொல்கிறார் அவர் கடைசி வரைக்கும் அதுதான் சொல்கிறாரு இந்த பாதை சரியில்லை நாங்கள் தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் இதில் யதார்த்த இது தான் படம் சொல்கிறது அவர் சரடராக தான் அது சர்தான் இருக்கிறார் நான் என்ன புரிஞ்சிருக்கிறேன் இந்த படம் பார்த்தீங்கன்னா இது களைய பெருமாள் நினைவுற்ற கதையாக இருக்குது அப்புறம் தமிழரசன் நினைவுற்று கதையாக இருக்குது இது களைய பெருமாள் தமிழரசன் மட்டும் நினைவூற்றல இது வீரப்புனின் நினைவுற்ற கதையாகவும் இருக்குது போன விடுதலை உணவில் இருந்தது இப்படி ஒரு வரிசைப்படுத்துறதுல எனக்கு என்ன நினைவூற்றுறதில் என்ன இருக்குன்னா இங்கே தமிழரசனும் களைய பெருமாளும் வந்து விடுதலையாகி அவங்க குடும்பத்தோட கலைபெருமாள் தோழர்னா வந்து தன் மகன் மகன் குடும்பத்தோட ஒடுக்குமுறையை சந்திச்சவர் தமிழரசன் தான் சந்திச்சவர் ஆனா சாதி கண்ணோட்டம் கொண்டவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது இதற்காக தியாகம் பண்ண தமிழரசன் கலைபெருமாள் எங்க ஜாதிகார்ன்னு சொல்றவங்க வீரப்பணி பணி சேர்த்து சொல்லிப்பாங்க வீரப்பணி தமிழ் தேசியவாதி அவர் எங்க சாதிகார்னு சொல்ற அந்த அலைவரிசை வந்து பார்க்கிற இது சாதி கண் ஓட்ட இன்னும் நெருக்கி பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு வந்து வீரப்பன் சார்ந்த சுச்சுவேஷன்ஸ் போன படத்துல இருக்குது இதுலயும் இருக்குது இதுல களை பெருமாள் இது தான் அப்படின்னு அவர் சொல்லலை படத்துல இது தமிழரசன் தான் அவர் சொல்லலை ஆனா நம்ம சொல்றோம்ல அது மாதிரி வீரப்பன் இல்லைன்னு இவங்க சொல்ல முடியாது அது வீரப்பன் தான் சொல்வதற்கு சோர்ஸ் இருக்கு இது நான் அப்படி சொல்லலை இதுல வீரப்பணையும் நான் சொல்லலன்னு அவங்க சொல்ல முடியாது இது களிய தான் அவர் சொல்லலை தமிழரசன் தான் அவங்க சொல்லலை ஆனால் புரிஞ்சுக்கிறேன் எப்படி கலை பெருமாள் தான் தமிழரசன் புரிஞ்சுக்கிறாங்களோ அதுபோல் வீரப்பட்டான்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு படத்துக்கு முன்னாடியே அந்த டைட்டில் கார்டு சொல்லிடுறாருல்ல இந்த சம்பவங்கள் இல்லை இல்லை கூட ஒத்து போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை பொறுப்பு இல்லைன்னு சொல்கிறாருல்ல அதனால் அவர் வந்து அது ரிலேட் பண்ணுறாருங்கிற காட்சி இப்போ போன படத்துலேயே கலை மலையில் போய் இருக்கிற மலைவாழ் பெண்களை ஒடுக்குமுறை சந்திக்க வச்சதுக்கு சம்மந்தம் கிடையாது அது காட்சி முழுக்க முழுக்க வீரப்பனுக்கு அடக்கலம் கொடுத்தாங்க அவங்களுக்காக ரைடு பண்ணி பெண்களை மிக மோசமாக நடத்துன அந்த கண்டன்ட்டே வீரப்பன் கண்டன்ட்டு தான் போன பாகம் அது ஒரு இதில் இருக்குது இதில் வந்து ஏன் வந்து வெற்றிமாறனுக்கு இந்த அரசியலில் வந்து அவருக்கு உடன்பாடு இருக்குன்னு எனக்கு தோணலை படத்தில் அந்த அது உடன்பாடெல்லாம் அவர் வைக்கவே இல்லை அப்படியே இந்த படத்தை எடுக்கிறாரு அப்படின்னு கேட்டால் அவருக்கு களிய பெருமான் மேலையும் அதுக்கப்புறம் தமிழரசன் மேலையும் ஒரு பெரும் பெரும் மதிப்பும் ஒரு மரியாதையும் இருக்குது அதனால் இவர்களை நினைவு கூறுவது பெருமையாக இவர்களை நினைவு கூறுவதுங்கிற ஒரு நோக்கம்தான் தான் தமிழ் பொருட்ட வெற்றி இருக்குது அந்த அரசியல் கண்ணோட்டெல்லாம் அவர்கிட்ட இல்லை படம் ரொம்ப சோர்வடைவதற்கும் ஆரம்பத்துல இருந்து சரியா சொல்லணும்னா இந்த படத்துல எந்த கதாபாத்திரங்களும் சிறப்பானதா மனசுல பதிகிற மாதிரி இல்லை அந்த விஜய் சேதுபதி கதாபாத்திரம் தான் இருக்கிறதுலே செம முக்கிய இருக்குது படத்தில் எந்த சுவாரஸ்யம் இல்லாமல் யாருக்கிட்ட என்ன அரசியல் போலீஸ்காரன் கிட்ட எப்படி அரசியல் பேசுறது எதுவுமே இல்லாமல் அவர் பாட்டு எல்லா இடத்துலையும் அந்த டைலாக பேசி பேசி அரசியல் ரீதியாக பேசுகிற விஷயங்கள் பாத்தீங்களா ரொம்ப அந்த விஷயம் அந்த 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 மாதிரியான காட்சி அமைப்பு பொலிட்டிக்கலாக இந்த மாதிரியான ஆயுதந்தாங்கிய போராட்டம் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்த கருத்துக்கள் இது எல்லாமே அப்படி அப்படியே அந்த இதில் தத்துவத்திலேருந்து எழுந்து ஸ்கிரிப்டாக அதை வசனமாக எழுதி ஒப்பு மாதிரி இருக்கிறதுனால நமக்கு சோர்வடை ஓரளவுக்கு அதில் ஆர்வம் கொண்டு அந்த அரசியல் பத்தி தெரிஞ்சே நமக்கு சோர்வடைதுன்னா பொதுமக்களுக்கு இது ரொம்ப கஷ்டமான விஷயம் டோட்டலா படம் வந்து அவரோட விறு வழக்கமான விறுவிறுப்பா இருக்கும்ல உத்தரைக்காத பில்டப்பு அது இந்த படத்துல இல்லை அவர் சொல்றாரு மக்கள் புரட்சியில அதுதான் அது அந்த ஆயுதமா அவங்க மாதிரி இருந்தாங்க அவங்களும் தண்டனை பெற்று வெளியே வந்து போடுறாங்க அப்படின்னு இந்த அரசியல் அதான் சொல்றேன் இவருக்கு அந்த கம்யூனிஸ்ட் அரசியலில் கூட உடன்பாடு இருக்குமான்னு எனக்கு தெரியல இவர் சொல்ற சங்கி எதிர்ப்பு அரசியலில் கூட தீவிர இதெல்லாம் ஒரு ஆர்வம் இருக்குது அது மேலே ஒரு அக்கறை இருக்கு மரியாதை இருக்கே தவிர அந்த அரசியல் அவர் பயணம் பண்றாருன்னு சொல்ல முடியாது அந்த புரட்சிகர அரசியலில் பேசுறதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வழியாக இல்ல இல்ல அவரு அலிபெருமாள் மாதிரியான தோழர்களை கொடுத்தார் கதை என்பதனால அதுல அவர் திராவிட கழகத்துல முதல்ல இருந்தார் அது படத்துல வரவே இல்லை அவர் திராவிட கழகத்துல தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போறாரு அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி வெளியேறி சார்மஜி தாரு பங்காளத்துல கட்டமைச்ச நக்சல் வாரி அமைப்பின் இன்ஃபுளுன்ஸ்ல அவர் தனி அமைப்புகள் வராங்கிறது அதுதான் சொல்லுது படத்துல ஆனா திராவிட கழகம் குறித்து விஷயம் பெரியார் பற்றியான செய்திகள் எங்கேயுமே இல்ல அதே போல் பாத்தீங்கன்னா அவர் வந்து திருமணத்துல கருப்பு சட்டை போட்டவங்க வராங்க அது கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க அப்படிதான் காட்டப்படுது இதில் கலைபெருமான் வந்து வாத்தியாராக இருந்தவர் தான் அவரை புலவருன்னு கூப்பிடுவாங்க இதில் வாத்தியார்னு கூப்பிடுறாங்க அந்த குறியீடு அப்படி இருக்குது அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து அது அண்ணன் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அறுபது எண்பது அப்படிலாம் அம்பேத்கரை ஒற்றுக்கொள்கிற கண்ணோட்டம் கம்யூனிஸ்ட் கட்சி அமைப்புகளே கிடையாது அம்பேத்கரை உயர்த்தி பிடித்தது பெரியார் இயக்கம் மட்டுதான் திராவிட கலந்து தான் மட்டுது அதனால எங்கேயும் பெரியார் படம் இவங்க திட்டமிட்டு திட்டமிட்ட தவிர்த்துக்கலாம் என்னன்னு தெரியாது அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் வாத்தியாராக இருந்து மாறுறார்ல அந்த காலம் திராவிட கலத்தில் இருந்தபோது பெரியார் பின்புலம் கருப்பு சட்டை திராவிட காலத்தில் இருந்தார் பெரியார் படத்தை காமிச்சிருக்கலாம் அது ஏன் தவிர்த்தாருன்னு தெரியல அம்பேத்கர் படத்தை ஏன் காட்டலன்னா அந்த அம்பேத்கரிய கண்ணோட்டம் இவங்க கிட்டே கிடையாது கம்யூனிஸ்ட் கட்சி கிட்டே கிடையாது அதே போல் வந்து கலைபெருமாள் தமிழரசு இவங்க கிட்டே அம்பேத்கரிய கண்ணோட்டம் கிடையாதுங்கிறதுனால அம்பேத்கர் படத்தை எங்கேயும் காட்ட முடியல அரசியல் இருக்குல்ல அதுக்கு என்ன அடையாளப்படுத்துறாங்கன்னா ஒரு இடத்துல வந்து அயோத்திதா சார் படத்தை மாட்டி வச்சிருக்கிறாங்க ஸ்டாலின் அம்பேத்கர் படத்தை அயோத்திதாசர்லாம் தொண்ணூறுல இருந்தால்தான் அடையாளம் காணப்பட்டார் அப்போ அம்பேத்கர் படத்தை மாட்ட முடியாத போது இவரோட விருப்பத்தில் என்ன பண்றாரு தலித் அடையாளத்தை காட்டணும்னு வெற்றி மாறனே அந்த இடத்துல அயோத்திதாசர் படத்தை படுறாரு அம்பேத்கரோட உடன்பாடு இல்லாதவர்கள் அயோத்திதாசர் உடன்பட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அவங்க அயோத்திதாஸ் பத்தி பேசுறதாவும் நமக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் அதோடு சேர்ந்துருக்கு அந்த கிட்ட யாரோட ஆட்சி இருந்தது யார் என்ன பண்ணாங்க இந்த ரயில் முதல்ல அந்த போன இதுல முடிஞ்சில் இருந்த அந்த விஷயம் அரியலூர் குண்டுவெடிப்பு அதுக்கப்புறம் இருந்தது பாத்தீங்களா அதுல ஒரு அமைச்சரை காட்டுறாங்கல்ல இதில் வந்து இப்போ மறைமுகமா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து அது திமுக ஆதரவு மாதிரி ஒரு வசனம்னு நம்ம தோழல் கொண்டாடுறாங்க ஆனால் நெருக்கி பார்த்தீங்கன்னா அது ஆதரவாக இல்லை அந்த அமைச்சர் வர்றாரு பதட்டப்படுறாரு ஒரு அதிகாரிகிட்ட சண்டை போடுறாரு அன்னைக்கு என்னை மாதிரி ஒரு ஆள் தான் யார் ரயில்வே ஸ்டேஷன்ல தலை ரயில் தண்டவாளத்தை தலை வசதி நீ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாருல்ல ஆஹா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களே ஆனா அதிகாரிகளோட சேர்ந்துக்கிட்டு அந்த மக்களை காலி பண்ணி வச்சிட்டு அந்த இடத்துல அந்த ஒரு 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 கம் இது நிறுவனத்தை கொண்டு வருவதற்கான வேலையை தான் முதலமைச்சர் பாக்கிறாரு தான் படம் சொல்லுது அப்போ பிரச்சனை இல்லை இல்ல நம்மளுக்கு கன்வீன்ஸ் ஆகிறாருல்ல அமைச்சர் அது பாத்தீங்கன்னா நீங்க மறைமுகமா கலைஞரை சொன்னீங்கன்னா அந்த முதலமைச்சர் தான் கன்வின்ஸ் ஆகுது இந்த ஒடுக்குமுறை பண்ணி எப்படியாவது அந்த இடத்த கைப்பாங்க அது யாரும் ஒண்ணு ஆனா இந்த குறியீடுங்கிறது அந்த அந்த எம்ஜிஆர் ஆட்சி யாரு எதுவுமே அவர் சொல்லல இந்த போக்குள்ள ஒரு குறியீடு வைக்கிறாரு இதுல அன்னைக்கு தலைய வச்சப்படுத்தாங்கிற குறியீடு அது தவிர்த்துருக்கலாம் ஏன்னா அப்படி சொல்றாருன்னா அதிமுக சொல்ல போறது இல்ல அது திமுக தான் சொல்லுவாரு அப்ப நீங்க அந்த குறியீடு மறைமுகமாக கலைஞர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குறதாவும் இருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு இதில் ரொம்ப நுட்பமான விஷயம்னா அவங்க இப்போ கலைபெருமாள் தமிழரசன் போன்ற தோழர்களாக இருந்த பிறகு கலைபெருமாள் சிறையில் மரண தண்டனை கொடுக்கப்படுது அவங்க மகனுக்கும் கொடுக்கப்படுது அதற்கு பிற்பாடு அவங்க எழுபத்தி மூணில் கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு அவங்க முயற்சி எடுத்து அப்புறம் அந்த மரண தண்டனை மாற்றப்படுது அப்படிங்கிறதெல்லாம் பின்னால் உள்ளது தான் ஆனால் தமிழக வரசல் வரலாற்றில் வந்து இதில் அருமபுரியின்னு காட்டப்படுது தர்மபுரி தருமபுரியை கடலூர் பெண்ணாடம் பகுதிகளில் தான் மிக அதிகமாக நக்ஸல் பாரி அமைப்போடு சேர்ந்து பயணம் பண்ணாங்க அதில் எந்த சமூகத்து மக்கள் அதிகமாக பயணம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட வன்னியர் மற்றும் பறையர் சமுதாய மக்கள் அவங்க தான் புரட்சிகர ஆசிரியரோடு இருந்தாங்க ரொம்ப வீச்சா செயல்படுவதற்கு அந்த உழைக்கும் மக்களா இருந்தாலும் ஒரு முக்கிய காரணமா இருந்தது அந்த காலகட்டத்தில் சாதி கண்ணோட்டம்லாம் இல்லை இல்ல தமிழரசன் அமைப்புல இருந்து அவங்க கிட்ட அவங்க இந்த ஜாதி அந்த ஜாதிலாம் இல்லாம சாதி ஒழிப்புல இருக்கிறது தருமபுரி மாவட்டத்துல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால தலித் மக்களுடைய குடியிருப்புகள் அடிச்சு உடைச்சிட்டு அங்க தலித் மக்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு அரசியல் நடந்தது அதுல பாமக காரங்கெல்லாம் பங்கெடுத்தாங்கன்னு பிரச்சனை வந்தது இல்லை ஆனா அந்த தருமபுரியிலாம் தமிழரசன் போன்றவர்கள் அந்த காலத்திலேயே ஒரு பறைய சமுதாயத்தை சேர்ந்த ஆண் வன்னீர் சமுதாயத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் ஒரு சாதாரண நிகழ்வு அவங்க நடத்தி அப்படிங்கிறது வந்து அவங்களோட சிறப்புகளில் ஒன்று அது அவங்க அந்த சாதி ஒழிப்பு விஷயங்களில் அது இயல்பான ஒரு நடவடிக்கையை தான் பார்த்தாங்களே தவிர இது பெரிய சாதி ஒழிப்பு கூட அது ஒரு சாதாரண விஷயம் தான் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது ஒன்று இதில் என்ன ஆச்சுன்னா இவங்க அந்த அரசியல் களத்தில் மாறி அவங்க தோற்றத்துக்கு பிற்பாடு அதே மாவட்டத்தில் அதே இளைஞர்கள் வன்னியர் சமுதாயத்திலருந்து அந்த மாதிரியான நிறைய புரட்சிகரகம் குடாம்சம் பறவை சமுதாயம் வந்தவங்க பார்த்தீங்கன்னா அதற்கு பிற்பாடு தான் பாமகான ஒரு கட்சி உருவாகுது அதுக்கு பிற்பாடு தான் விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி உருவாக்குது இந்த ரெண்டு கட்சியும் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த பகுதியில் நல்ல வேகமாக வளர வளர ஆரம்பிச்சு அன்னைக்கு தமிழரசனோட கலைபெருமாளோடலாம் போன இந்த தோழர்கள் வந்து அதுக்கப்புறம் எங்க வந்து சேர்றாங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து பாமக வழி பரையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து விடுதலை சிறுத்தைகளும் பல பேர் சேர்ந்திருக்கிறாங்கிறது காட்டுது தான் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்ப நக்சல் வாரி அமைப்பு புரட்சிகரம் அம்சம் அந்த மாதிரி கூறுகள் அங்க எதுவுமே இல்லை அதனால தான் நீங்க திமுக அண்ணா திமுக இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலைஞர் பையனுக்கே ஸ்டாலின் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி பேர் வச்சிருக்கிறாரு ஆனா கட்சிக்குள்ள திராவிட கழகம் உட்ல பெரியாரிய உட்பட காரல் பாக்ஸ் படம் போடுறது லெனின் படம் போடுறது பண்ண மாட்டாங்க ஆனா பாட்டாளி கட்சி அதை பண்ணுவாங்க அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள்லாம் பண்ணுவாங்க காரல் பாக்ஸ் படம் லெனின் படம் போடுறது பாட்டாளி அவர் கட்சியே பாட்டாளி மக்கள் கட்சின்னு பாத்துறாரு பாட்டாளி கட்சின்னு மாத்திர இதெல்லாம் அது அதோட சோர்ஸ் அதோட அலைவரிசையின் காரணமா உருவாக்குறாங்க அப்ப இவங்க பெரியார் அம்பேத்கர் படம் மட்டும் போடல பிசிக்காவும் பாமகவும் கம்யூனிஸ்ட் கட்சி படம் லெனின் படம்லாம் ஏன் போடுறாங்கன்னா அந்த மாதிரியான கம்யூனிஸ்ட் கட்சி புரட்சிகர அமைப்புள்ள ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் இவங்க பக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பக்கம் வந்ததுக்கு பிற்பாடு இந்த ரெண்டு கட்சியில அவங்க வந்து சேர்ந்ததுக்கு பிற்பாடு அது போன்ற நடவடிக்கைகள் சுத்தமாக இல்லாம போச்சு அப்படிங்கிற இன்னொரு கூறும் அரசியல் மாற்றத்தில் பார்க்க வேண்டியிருக்கு சேர்த்து அப்ப ரெண்டு கட்சியும் ஒரே இதுல ஒப்பிட முடியும் ஒப்பிடுறீங்களா இல்ல கண்ணோட்ட சொல்றா என்ன சொல்றேன்னா உள்ளடக்கம் ஒப்பிடுறது இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இயங்கவும் ஆரம்பிச்சாங்க தமிழ் தேசிய கூறுகள் பிரபாகரனை உயர்த்தி பேசுவது தமிழ்தான் அடையாளம் என்பதில் ராமதாசுக்கும் திருமாவளுக்கும் மாற்று கருத்து பேருமே தமிழ் தேசிய உணர்வோடு தமிழ் அடையாளம் கொடுப்பது காரல் மாக்செலின் பாட்டாளிகளோட சொல்றது அப்படிங்கிற அடையாளம் வந்து போஸ்டர்ல இன்னைக்கு வரையும் காரல் மாக்சலின் படம் போடுவதற்கான கூறு என்னன்னா கடலூர் பெண்ணாகரம் தருமபுரி மாவட்டங்கள்ல இருந்த இந்த இளைஞர்கள் இவங்க பக்கம் வருவதற்கு பின்னால மாற்றம் ஒரு காரணமா இருந்ததுங்கிற சோர்ஸையும் நம்ம சொல்ல பாக்குறோம் ஒன்னா இருந்தவர்கள் தன் கட்சியின் தலைமை சாதி சார்ந்த விஷயங்கள ஒருத்தர் ரெண்டு பேர் போக வந்தாங்க நிறைய இளைஞர்கள் அப்படி பிரிஞ்சு போனாங்க அப்படிங்கிற கூறும் வரலாற்றில் அது நடந்திருக்குது அரசியல் கட்சியில் நடந்திருக்குது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கறோம் அதுல இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கிட்ட ஒரு அரசியலில் போய் சேர்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து போனஸா இருக்கலாம் எட்டு மணி நேரம் வேலையா இருக்கலாம் நம்ம தேவையான நேரத்துல லீவ் எடுக்கிறதா இருக்கலாம் இதெல்லாம் வந்து போராடித்தான் நம்ம வாங்கணும் அப்படின்றத யார் உணர்த்துறது தான் படம் சொல்லுது இருக்கு இருக்கு ஆனா ஒரு விஷயம்னா இந்தியா மாதிரியான நாடுகள்ல எட்டு முன்னர் வேலை திட்டத்தை கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாங்கல அது வாங்கி கொடுத்தது தலைவர் அம்பேத்கர் அவர் வெள்ளக்கார கவர்மெண்ட் இருக்கும் போதே எட்டு மணி வேற வேலை திட்டத்தை வந்து அவர் எடுத்து அதை செஞ்சு கொடுத்தாரு அதுக்கு முன்னாடியே நம்ம சென்னை மாண மாகாணத்துல சிங்காரவேலர் போராடி இருக்காரு எல்லாம் பண்ணிருக்காங்க பண்ணிருக்காரு எட்டு மணி நேர வேலை திட்டத்துக்கு வந்து முன்முடிவு எடுத்து அதை வந்து சட்டரீதியா ஒரு சுட்டு ரத்தம் கூட இல்லாம மாற்றி தந்தவர் தலைவர் அம்பேத்கர் தான் அது குறித்தெல்லாம் இவங்களுக்கே அந்த கண்ணோட்டம் இந்த படத்தில் இல்லைன்னு சொல்லல கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் கிடையாது போல தமிழரசன் மற்றும் கலைபெருமால் போன்ற தோழர்களுக்கு அது இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது அம்பேத்கர் பற்றியான இவங்களோட கண்ணோட்டம் என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லை முதல் மே தினம் இங்கே தானே கொண்டாடினா இல்லைங்க அதை மே தினம் கொண்டாடலாம் சிங்காரவேலர் பண்ணாமா அவருக்கும் இவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது சிங்காரவேலர் இவங்களாம் உருவாவதுக்கு மேலே இறந்துடுறாரு அவர் சிங்கார விழா அது முன்னாள் பெரியார் கூட இருந்தாரு அதற்கு பிற்பாடு தெரியாம கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து இவங்க நான் வேற இதுக்கும் சிங்காரவேலர் சிங்காரவேலர் முதல் கம்யூனிஸ்ட்ங்கிற அடையா அடையாளத்துக்காக ஒரு படத்தை மாட்டி வச்சிருக்கிறாங்க இவங்க அதுல இவங்களுக்கு சிங்காரவேலருக்கும் பெரிய கண்ணோட்டம் இருக்கிற பெரியாருக்கும் சிங்காரவேலருக்கும் பெரிய தொடர்பு இருக்கு பெரியாரோட சேர்ந்து இருந்தாரு அஹ் மூடநம்பிக்கை பற்றியான விஷயங்கள் கலந்து பேசிடுறாரு அப்படின்னு சேர்ந்து இருந்தாரு இவங்களோட சிங்கார வேலை நெருக்கமா இருந்த மாதிரி எனக்கு தெரியல இவர் ஒரு அடையாளம் அயோத்திதாசர வச்சிருக்கிற மாதிரி சிங்கார வேலை வச்சிருக்கிறாரு சிங்கார வேலை கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்ததுனால கொஞ்சம் ரிலேட் பண்ணிக்க முடியுங்கிறதுனால அதெல்லாம் இவரோட விருப்பம் வெற்றிமாறனோட ஒரு அடையாளம் கேட்டா அது கலைபெருமாள் இல்லாம பாரு அது சமரசம் இல்லாம பாரு ஏடையாளத்துக்கு வச்சுக்கிட்டேன்னு சொல்லுவா இருக்கிறதுனால ஆமா இருக்குன்னா இருக்கு இல்லைன்னா இல்லைங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிருக்காரு இருக்குங்கிறவங்க இருக்கு இல்லைங்கிறவங்க இல்லைங்கிற மாதிரியான கலைபெருமாள் தான் கலைபெருமாள் தான் கலைபெருமாள் இல்லையா இல்ல வீரப்பண்ணா வீரப்பந்தான் வீரபண்ணா இல்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் அவர் கட்டமைச்சிருக்கிறாருன்னு ஒன்று அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதில் யார் நினைவூட்டுது வாத்தியார் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று கலைபெருமாள் தோழர் நினைவூட்டுது அதுக்கப்புறம் தமிழரசனை நினைவூட்டுது அதுக்கப்புறம் வீரப்பணி நினைவூட்டுது இது எங்கெங்க காட்சி அமைப்பா போகுதுன்னா வாத்தியார் இருந்தாரு போனார் அதெல்லாம் வருது அந்த இடத்துல கலைபெருமாள் வராரு காடுகளுக்கு உள்ளார பயணம் போது காடு அத்துப்படி அப்படின்னு வருது பார்த்தீங்களா காட்டில் போலீஸ்காரர்களுக்கு போக தெரியாத இடம்லாம் இவருக்கு தெரியும் இவருக்கு எல்லாமே தெரியும் அது கலைபெருமாளுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல வீரப்பணிக்கு தெரியும் காடு யானை இப்போ தான் சாணி போட்டு போயிருக்கு இதெல்லாம் வீரப்பங்கிறது இல்லை நக்கீரன் எடுத்தார் கோபாலண்ணு எடுத்தார்ல அந்த வீடியோவில் அவரை பார்த்திருக்கும்ல அதெல்லாம் இதில் வருது அப்போ அதை தூக்கி இதில் போட்டுருக்காரு அப்போ களைய பெருமாள் கேரக்டர் பார்க்குறவங்க பாத்துக்கலாம் காட்டுக்குள்ள அவர் பயணம் பண்ணும்போது காடை பற்றியான அவர் புரிதல்ல பாத்தீங்கன்னா அவர் வீரப்பணம் இருக்கிறாரு காடிக்கு போனால் பள்ளம் இருக்குங்கிறது கள்ள தூக்கி போட்டு காட்டுறாருல இதெல்லாம் வீரப்பன் ஸ்டைல் அது அங்கே வீரப்பனை வச்சு அவர் மையப்படுத்துறாரு அப்படிங்கிறது ஒன்று அது போக வந்து கலைய பெருமாள் தமிழரச வீரப்பனை காட்டுறாருல முடிஞ்சதுக்கு அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் அது வீரப்பன் அப்படிங்கிறதுக்கு என்ன கிளைமேக்ஸ்ல வீரப்பனை சரணடைய சொல்லி போலீஸ் அவனை சுட்டுக் கொள்ளுது இல்ல அதுல வீரப்பனோட நெஜ வாழ்க்கையில போலீஸ் அவனை சரணடைய தான் கூப்பிடுது சரணடைய வந்த வீரப்பனை தான் போலீஸ் சுட்டு சுட்டு கொண்டுருது அப்படிங்கறத இங்க வாத்தியார் சுட்டுக் கொள்ளப்படுற காட்சி கூட போலீஸ் நம்பி வர வச்சு நேரடியா சுட்டு கொடுற காட்சி இருக்கு பாத்தீங்களா அந்த காட்சி கூட வீரப்பனை தான் நினைவு அதற்கு பிற்பாடு செத்து போனதுக்கு பிற்பாடு ஒரு அரசியல் பேசுறாங்கல்ல அது என்ன அரசியல் பேசுதுன்னா பிரபாகரன் சொல்லுது போலீஸ்கார் இவர் சொல்றாரு சீஃப் செக்ரட்டரி செத்து போனதே வெளியே நம்ம சொல்லாம இருப்போம் அப்படியே அமைதியா வச்சிருந்தோம்னா அவர் வருவார் வருவார் இவங்க நம்பிக்கிட்டு இன்னொரு தலைவரை உருவாக்காம விடுவாங்கிறத வந்து பிரபாகர் நினைவு விட்டுறதா இருக்குதுன்னு இவருக்கு யார் மேலெல்லாம் ஈடுபாடு இருக்குதோ யார் மேலெல்லாம் மரியாதை இருக்குதோ யார் மேலாம் விருப்பமா இருக்குதோ தமிழரசன் அப்புறம் வந்து கலைய பெருமாள் வீரப்பன் பிரபாகர் எல்லாம் நாலு பேரையும் அடையாளப்படுத்துற கேரக்டரா தான் இருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு விடுதலை ஒண்ணுல சொல்லும்போது போது சொன்னீங்க போலீஸ்ல இப்படி நல்லவங்களா இருக்காங்க அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ரொம்ப காட்டிருக்காங்கன்னா போலீஸ்னா யாரு

ஐயான்னு தான் கூப்பிட்றாங்க இவர் மேலே பாசம் மரியாதை குறை ஐயான்னு கூப்பிடுறாங்க இவர் மேலே ரொம்ப நெகிழ்வாக இருக்கிறாங்கன்னு இருக்குல்ல அதுவே அந்த கண்ணோட்டம் உள்ள காட்சி அமைப்பாக தான் பார்க்குறேன் இவர் மரியாதையாக அவங்க இருக்கிறாங்கன்னு அவங்ககிட்ட இவர் வந்து நீங்கள் வந்து எப்படி புரட்சிக்கிற விஷயத்தை பார்க்கணுன்னு போலீஸுக்கு எடுக்கிறது அந்த கண்ணோட்டம்லாம் வருது பார்த்தீங்களா அது இருக்குதான் செய்யுது அதில் இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த படத்தில் வந்து கடைசியில் பெருமாள் வாத்தியார் சுட்டுக்கொள்கிறாரில்ல அந்த கேரக்டருக்கு ஒரு சாதி அடையாளம் இருக்குது அந்த கேரக்டர் கைதேர்ந்த பிழைப்புவாதியா வந்து சுட்டுக் கொண்டுட்டு தன்னோட பதவி உயிருக்காக நம்பிக்கையை வர வச்சு சுட்டுக் நேர்மையா இருக்கிற போலீஸ்காரன் சுடமாட்டோம்னு சுடுன்னு சொல்ற அந்த கேரக்டருக்கு ஒரு ஜாதி அடையாளம் தரப்பட்டிருக்கு அந்த கேரக்டர் ஒரு தலித் கேரக்டர் அது எப்படி தலித் இந்த படத்துல சொல்லல தலித் கேரக்டர் போன படத்துல அதை அடையாளப்படுத்திருக்கிறாருங்கிறது நானும் சொல்லியிருந்தேன் அந்த இதுலயே சொல்லியிருந்தேன் எப்படின்னா போல விடுதலை ஒண்ணு இல்லை இந்த கேரக்டர் வரும் அவர் அமுதனா அந்த கேரக்டர் பேரு நம்ம தமிழ் இயக்குனர் அவர் ஒரு அமுது அமுதிசியா நம்ம கேரக்டர் தான் இயக்குனர் போன படத்துல அவர் மெஸ் இன்சார்ஜா வருவாரு ரொம்ப நேர்மையான அதிகாரியா இருப்பாரு அப்ப அந்த சேர்த்தன் அவனை கூப்பிட்டு சொல்லுவா அவர் கூப்பிட்டு சொல்லுவாரு நீ வந்து இப்படி எல்லாம் பண்ற நீ வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து இருந்து இருக்க நீ எல்லாம் வர்றது பெரிய விஷயம் நீ வந்து மேல வளர்ந்து இதெல்லாம் தலையட்டியும் வாழ்க்கை எடுத்துக்கிற நீ மேல வளர்ந்து போய் உங்க ஆளுங்க நாலு பேர் கை தூக்கி விடு அப்படின்னு சொல்லிதான் அவர் டிரான்ஸ்பர் போட்டு அமிச்சு விடுவாரு அன்னைக்கு சேத்தன் சொன்னதை அப்படியே தெய்வா கேட்டுக்கிட்டு போயிட்டு போன ஒரு டிரான்ஸ் கூட கொண்டு வராங்க இங்க வளர்ந்ததுல போன போன எபிசோட்ல ரொம்ப நேர்மையாக இருந்த அமுதன் இந்த கேரக்டர் இதுல எப்படி கைது ஏறி ஒரு பிழைப்புவாதியா வந்து சீஃப் செக்ரட்டரி ஏமாத்துற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நபரா காட்டப்படுற கேரக்டருக்கு வந்து அது போலீஸோட புத்தி தான் ஆனா வேற யாருக்கும் அதுல கேரக்டர்ல அந்த பின்புலம் இல்ல போன படத்தோட ரிலேட் பண்ணி சொல்றேன் இதுல யார் என்ன சாதின்னு காட்டப்படல மறைமுகமாக அந்த படத்துல சொல்லும் போது அந்த சூரிய கேரக்டர் ஒரு நான்கலிதா காட்டுறாரு நான் சொல்லியிருந்தேன் எப்படி நான் நான்தலிதா காட்டுறாரு வள்ளலார் பக்தர் அவர் சொல்ல பக்தர் தலிதா கூட இருப்பாங்க எப்படி சொல்றாருன்னா அதுல வந்து இந்த போலீஸ்கார கூப்பிட்டு அவர் சொல்லுவார் சொல்ற இந்த வசனம் சொல்லுவார் நீ எல்லாம் ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் வந்து இருக்கிற நீ மேல வரணும்ல மேல வந்து நீ அடுத்த கட்டமா போய் நாலு பேர் உன் ஆளை தூக்கி விடு அதுக்கு தான் வந்து இருக்கணும்னு அமுதன் சொல்றாரு அந்த அவர் சொல்லல ஏன்னா சூரிய அந்த கம்யூனிட்டி இல்லைங்கிறது தெரிஞ்சதுனால அவர் சொல்லலங்கிறதுனால இவர் யூஸ் பண்ணிருக்காரு இவரு அதை தெய்வாக்கா கேட்டு ரெண்டாவது பாட்டுல கிளைமேக்ஸ் வந்து போலீஸ் சீஃப் செக்ரட்டரி ஐஜி எல்லாம் தாண்ட ஒரு பயங்கர ஒரு கிரிமினலா வந்து அவர் சுட்டுக் கொள்றாருங்கிறதும் படத்தின் ஒட்டுமொத்த வெறுப்பும் அந்த கேரக்டர் பின்புலத்தில் வந்திருக்குது அந்த கேரக்டர் நீங்க நுட்பமா பாத்தீங்கன்னா அது ஒரு தலித் கேரக்டர் இருக்குது அப்படிங்கறத பார்க்க வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனா சூரிய சஸ்பெண்ட் பண்றாங்க அவர் ரொம்ப ஒடுக்குமுறை கால அதெல்லாம் இருக்குங்க அதெல்லாம் அதான் போலீஸ்கார் நல்லவரா இருக்கிறாரு அப்படின்னு அவர் கொண்டுறாங்க கூட இருக்கிற போலீஸ்கார் அவர் சுட்டுக் கொள்றாரு இப்படி ஒரு கனெக்ஷன் இருந்தா இப்ப சூரியக்கான பேவரிசம் நாங்க இல்லையே இல்ல சூரிய நல்லவருங்கிறதோட தேவைக்காரன்னு வேணும் இந்த படத்தை கதையவே சொல்றவரே சூரிய தான் சொல்றாரு அவரை விட அப்பழுக்கற்ற நல்லவர் போன படத்தில் எம்ஜிஆர் மாதிரி இருந்தார் இந்த படத்தில் காந்தி எல்லாம் தாண்டி நல்லவராக இருக்கிற அவரு நல்லவராக காட்டுறது தானே அவருக்கு முக்கியத்துவம் இருக்கு இல்லைங்கிறது இல்லை சேர்த்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு ஆனா அவ்வளவு கிருமநல காட்டப்படுறது இல்லை ஆனா மறைமுகமா கூட ஏதோ ஆதிக்க ஜாதின்னு சொல்றாங்களே தவிர என்ன ஜாதி அடையாளப்படுத்தல ஏதோ எத்தனையோ ஆதி ஜாதிக்கு இருக்கலாம் ஆனா இந்த கேரக்டருக்கு வந்து அந்த சேத்தன் சொன்ன போன இதுல சொன்னீங்க செக் பண்ணி பாருங்க அந்த அடையாளம் ஒரு தலித் அடையாளமாக தான் அடையாளப்படுத்தப்படுது அந்த கேரக்டர் திரும்பி வரும்போது ஓரளவுக்கு நம்பகமாக செயல்படுவான்னு பார்த்தா அது கிளைமேக்ஸாக வச்சு சஸ்பென்ஸாக முடிகிறாரு வர வச்சு அவனை சுட்டுக் கொள்வது அப்படிங்கிறதுல மறைமுகமாக அவர் தெரிஞ்சு செஞ்சாரான்னு எனக்கு தெரியாது போன படம் வைக்கும்போது ஒரு டைலாக் வரும் இந்த பகுதியில் யார் அதிகமாக இருக்காங்களோ அந்த ஒடுக்கப்படுற மைனாரிட்டிஸ் அந்த இருந்து ஒருத்தர் அந்த ஆபரேஷனுக்கு தலைவரா போட்டா என்ன போலீஸ் சொல்லுவாரு அப்படி போடும் போது ஒருத்தர் சிறுபான்மை பேர் சொல்றாங்க அது வேணாம்னு சொல்லப்படுறாங்க அதுக்கு தான் இவரு பேரை சொல்றாங்க இவன் வருமா இவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பான் யூனியன் எல்லாம் பேசுவான் சார் ஆனா நம்ம சொன்னதை செய்வாத்தான் ஓகே உன வச்சுக்கலாம்னு சொல்லிதான் கூட்டுறாங்க அவங்களுக்கு தான் தெரிஞ்சு தெரிஞ்சுதான் அந்த செஞ்சிருக்க ஒரு தலித் கேரக்டர் தெரிஞ்சுதான் அதை செய்திருக்கிறார்கள் அப்போ ஒரு போன எபிசோட்ல ரொம்ப நல்லவராக இருந்தவர் இந்த எபிசோட்ல வந்து போயிட்டு வந்து கைதேர்ந்த ஒரு பிழைப்புவாதியாவும் எந்த படுகொலையும் தன் அதிகாரத்துக்காக செய்வேங்கிற ஒரு மோசமான முடிவை அந்த அந்த கேரக்டர் மேல வச்சிருக்காங்க இது வந்து நீங்க படத்தை நுட்பமா பாத்தீங்கன்னா அது தெரியும் இதை அதை தவிர்த்துக்கணும்னு நான் சொல்றேன் வேற யாராவது கேரக்டர் போட்டு முடிச்சிருக்கலாம் அது சுடும்போது அவர் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிட்டி கொடுத்துருக்கலாம் இல்லைன்னா அவர் போன எபிசோட்ல ஜாதி அடையில தவிர்த்திருக்கலாம்னு தோன்று இது ரொம்ப ஆபத்தானது இது ஒரு கண்டிக்கத்தக்கதான் பாருங்க நன்றி உங்களுடைய நேர் மகன் நன்றி